தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. பொதுவாக எடுத்துக்கிட்டால் நம்மளோட நினைவுகள் தேவனோட நினைவுகளாக இருக்காது. நம்ம சூஸ் பண்ணுற அந்த வழிகள் ஆண்டவர் சூஸ் பண்ணுற வழிகளாக இருக்காது. நம்மளுடைய நினைவுகள் எப்போதும் நம்மை குறித்தே இருக்கும், நம்மளுடைய காரியங்களை குறித்தே இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய நினைவுகள் அது ஒரு பொது நலனாக இருக்கும், ஜனங்களோட நன்மைக்காக இருக்கும். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அதுபோல் ஆண்டவருடைய நினைவுகளும் உயர்ந்தவைகளாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா என்னோடய லைஃப்லேருந்தே நான் சொல்கிறேன். 2019 அந்த டைமில் நான் என் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி எக்ஸாம்ஸ்க்கெலாம் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் கொரோனா வந்ததுனால அந்த எக்ஸாம்லாம் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஆக எக்ஸாம் எழுத முடியாமல் போச்சு. அப்புறம் நான் வேறு ஏதாவது ஜாப் சர்ச் பண்ணலான்னு சொல்லி ஜாப்க்காக வேலை தேடிட்டு இருந்தேன். அப்போ நான் போய் தேடுற இடத்துல எனக்கு அந்த ஜாப் கிடைக்கல. ஆனால் இன்னொரு இடத்துல இருந்து எனக்கு ஜாப் வந்துச்சு. அப்போ வேலைக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் ஆண்டவர்கிட்ட ஜெபித்து இந்த வேலைக்கு போகலாமா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் அதுக்கு அனுமதிக்கலை. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட இதை மாதிரி எக்ஸாமுக்கும் எனக்கு இதை மாதிரி ஆகிப்போச்சு, வேலையும் நானாக வேலை தேடி போனால் வேலை கிடைக்கல, தேடி போகிற வேலை கிடைக்கல, வந்த வேலைக்கும் நீங்கள் என்னை அலோவ் பண்ணல ஆண்டவரே, நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது என்னுடைய நினைவுகளெல்லாம் எனக்குரியவைகளை சார்ந்து இருந்துச்சு. எனக்கு ஒரு ஜாப் கிடைக்கணும், என்னுடைய நலன் குறித்து தான் என்னுடைய நினைவுகள் இருந்துச்சு. ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும்போது ஆண்டவர் அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ பிரிஞ்சிருக்கிற குடும்பங்களுக்காக நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த ஆன்சரை எதிர்பார்க்கவே இல்லை. பிரிந்திருக்கிற 1 கோடி குடும்பங்களுக்காக நல்லா பாரப்பட்டு ஜெபிக்கணும் அப்படிங்கிற காரியத்தை ஆண்டவர் சொல்லியிருந்தாங்க. இப்படி ஆண்டவருடைய நினைவுகள் பொது நலனாக இருக்கும், மற்றவர்களுக்காக இருக்கும். அவருடைய நினைவுகள் எப்போதும் உயர்ந்தவைகளாக இருக்கும். நம்மளுடைய நினைவுகள் நம்மை சார்ந்தே இருக்கும்.
அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாங்க, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாதிரி அந்த 2019 அந்த காலகட்டத்தில் ஒரு ஆன்லைன் சென்டரும் வந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருந்தேன். அது வந்து ஆண்டவருக்கு சித்தம் கிடையாது, ஆண்டவருக்கு விருப்பம் கிடையாது. நான் அந்த நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் அது வந்து அதை சரியாக ரன் பண்ண முடியல. கொரோனா வேறு வந்துட்டு அது க்ளோஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிட்டு. நான் அதுக்கப்புறம் அந்த இடம்தான் நமக்கு ப்ராப்ளமாக இருக்கும், இந்த இடத்துல நல்லா சரியாக ரன் ஆகலை, வேறு இடத்துக்கு சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வேறு இடத்துல சேஞ்ச் பண்ணேன். அப்படி சேஞ்ச் பண்ணும்போது எனக்கு தடை தான் வந்துச்சு. இருந்தாலும் கொஞ்ச நாள் வந்து ரன் பண்ணேன். அந்த ஷாப்பை வச்சு எனக்கு எந்த லாபமுமே கிடையாது. ஒரே மாதம் மாதம் ரிப்பேராக வந்துட்டுருக்கும். ஒவ்வொன்றா ஒன்று கம்ப்யூட்டர் போயிடும், ஜெராக்ஸ் மிஷின் போயிடும், பிரிண்டர் போயிடும். இப்படி ஒவ்வொரு பொருளாக மாற்றி மாற்றி ரிப்பேருக்கு கொடுக்கறதுக்கே இப்போ வர்ற பணம் வந்து போயிடும். அதை மாதிரி கண்டிஷனில் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருந்தாலும் நான் அதை அவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் எப்படியாவது இதை ரன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி விடாமல் தொடர்ந்து ரன் பண்ணி பார்த்தேன். ஆனால் அந்த காரியம் வந்து தேவனுக்கு விருப்பமே கிடையாது, அதில் அவங்களுக்கு உடன்பாடே கிடையாது. நானாக ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஷாப்பை வந்து ரன் பண்ணி பார்த்தேன். ஆனால் என்னால் முடியல. அதில் எந்த லாபமும் கிடையாது. நான் போய் ஒர்க் பண்ணுறதுக்கும் எனக்கு அதில் எதுவும் இன்கமும் வராது. அந்த கடையிலேருந்து வர்ற இன்கம் வந்து வாடகை கொடுக்க, ரிப்பேருக்கு கொடுக்க, இப்படி தான் இருக்கும். அங்கே போய் வேஸ்ட்டாக நான் ஃபுல் டே வந்து அந்த கடையில் காற்று கிடந்து ஒர்க் பண்ணுவேன். எனக்கு அதுக்குள்ளே சம்பளம் அப்படி வராது எதுவுமே, அந்த அளவுக்கு வந்து ரன் ஆகாது. இருந்தாலும் நான் விடாமல் எப்படியாவது அதை நல்லா கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுல வந்து ரன் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் அது ஆண்டவருக்கு வந்து விருப்பம் இல்லாத ஒரு காரியமாக இருந்துச்சு. ஒரு நாள் வந்து என்னாச்சுன்னா, மொத்தமாக எல்லாம் ரிப்பேர் ஆகிட்டு, எல்லாம் அப்படி போர்டு போயிட்டு, மெயின் கம்ப்யூட்டரில் மதர் போர்டு, அப்புறம் ஜெராக்ஸ் மிஷினில் எல்லாத்துலேயும் மெயின் போர்டு அடி வாங்கிட்டு, என்னால் அது அந்த இதை செலவு பண்ண முடியல. செலவு பண்ணி அதை ரெண்டாவது எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கடையவே க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஜெபம் பண்ணும்போது எனக்கு இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆண்டவர்கிட்ட வந்து வருத்தப்பட்டு நான் வந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இப்படி ஆயிட்டு, இவ்வளோ லாஸ் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அப்போது ஆண்டவர் வந்து ஒரு நாள் ஒரு தரிசனத்தில் ஒரு காரியம் எனக்கு காமிச்சாங்க. இதை தொடர்ந்து நீ ரன் பண்ணுனேன்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து எனக்கு காமிச்சாங்க. அப்புறம்தான் நான் வந்து சமாதானமானேன். இதுக்கு இந்த மெஷின் ஃபுல்லாக இப்படி கடையை க்ளோஸ் பண்ணது சிறந்தது தான் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னோடய மனசு வந்து ஆறுதல் அடைந்தது.
எனக்கு ஆண்டவர் தரிசனத்தில் காட்டுற வரை எனக்கு ஆண்டவர் மேலே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் இப்படி வந்து இவ்வளோ லாஸ் ஆகிட்டேன், நமக்கு இவ்வளோ லாஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிறது, அந்த லாஸ் கூட ஒரு விதத்தில் எனக்கு வந்து ஆண்டவர்னு வந்து நன்மைக்காக தான் பண்ணியிருந்தாங்க. இப்படி நம்ம சிந்திக்கிற வழிகள் வந்து தேவனுக்குரிய வழிகள் கிடையாது. அவர் சிந்திக்கிற வழி வந்து கிடையாது. நம்ம சிந்திக்கிற வழிகள் வேறு, அவர் ஆண்டவருடைய வழிகள் வந்து வேறு. நம்மளுடைய நினைவுகள் வேறு, ஆண்டவருடைய நினைவுகள் வேறு. அப்புறம் நானாக ஏதாவது ஜாப் கிடச்சி ஆண்டவர்கிட்ட கேட்காம நானாக போய் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணாலும் ஒரு மாதத்துல அப்புறம் வந்துடுவேன். அதை மாதிரி தான் சூழ்நிலை இருக்கும். அப்புறம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உங்களுக்கு என்ன சித்தமோ அதுபடி நடத்துங்கன்னு விட்டுட்டேன். எந்த ஒரு காரியத்திலையும் ஆண்டவருடைய ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. நம்மளாக அந்த காரியத்தை செய்யும்போது அது வந்து நமக்கு வந்து ஆசீர்வாதமாகவே இருக்காது. நம்மளாக நம்மளுடைய மனித முயற்சியில், நம்மளுடைய முயற்சியில் எவ்வளவு தான் இது பண்ணாலும் அந்த காரியத்திலேருந்து நம்ம எந்த இதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. நம்மளுடைய நினைவுகள் தேவனுக்கு பிரியமானதா? நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற வழிகள் தேவனுக்கு பிரியமான வழியா அப்படிங்கிறத வந்து நம்ம யோசித்து தான் இந்த முடிவும் வந்து எடுக்கணும். எனவே நாம் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு ஆலோசனையும் அது தேவனுக்கு பிரியமானதா, அது தேவனுடைய நினைவுகள் தானா, தேவனுடைய வழிகள் தானா என்பதை ஆராய்ந்து முடிவெடுக்க கடவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.